விஞ்ஞான ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரி ராஜீவ்காந்தி பேருந்து நிலையத்தை புனரமைப்பதற்காக முதல் கட்டமாக பதினைந்து கோடி ரூபாய்க்கு திட்டம் தயாரிக்கப்பட்டது. அதை இந்த ஆட்சி வந்த பிறகு அதை மாற்றி அவர்கள் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு திட்டம் போட்டு அடுக்குமாடி கடைகள் கட்டுகின்ற திட்டத்திற்கு முடிவெடுத்தார். இந்த சமயத்தில் தான் பல போராட்டங்கள் நடைபெற்று இந்த பேருந்து நிலையம் கட்டுவதிலே அதை புனரமைக்கின்ற வேலையை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நாலு ஏக்கர் நிலமுள்ள அந்த பேருந்து நிலையத்தை இடித்து புதிதாக கட்டுவதற்கு அடுக்குமாடி இல்லாமல் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டது. அந்த டெண்டரை National Building Construction Corporation N B C C அவர்கள் அவர்கள் இதை டெண்டரில் எடுத்து அதை சென்னை சில்கை சேர்ந்தவருக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சென்னை சில்கை சேர்ந்த புதுச்சேரியில சென்னை சில்க் நடத்துகிற திரு அமல்ராஜ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த பஸ் நிலையத்தினுடைய கட்டுமான வேலைகளை இன்னும் இரண்டு ஒரு மாதத்தில் திறக்கப் போவதாக கூட பத்திரிகைகளில் வந்தது. அந்த கட்டுமான பணிகளை நாங்கள் விசாரித்தோம். இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு அந்த பஸ் நிலையம் கட்டுவதற்கு, பேருந்து நிலையம் கட்டுவதற்கு எந்த அளவிற்கு கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாற்பத்தோரு பேருந்துகள் நிற்கிற இடம், சாரி நாற்பத்தாறு நாற்பத்தாறு பேருந்துகள் நிற்கிற இடம், முப்பத்தோரு கடைகள், ஒரு உணவகம், ஒரு புக்கிங் கவுண்டர், கழிப்பிட வசதி, இவைகள் தான் இருக்கின்றன. இந்த வாகனங்கள் நிறுத்துகின்ற இடத்தை பொறுத்தவரையில அது ஏற்கனவே தரை இருக்கிறது. அந்த தரையை கொத்திவிட்டு மேலே அவர்கள் சிமெண்ட் பூசி இருக்கிறார். இந்த நாற்பத்தி ஆறு நிழற்கொடைகளுக்கும் கட்டுமான பணி நடந்திருக்கிறது, ஓட்டல் கட்டப்பட்டிருக்கிறது, அதே போல புக்கிங் கவுண்டர் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த இந்த முப்பத்தி ஒரு கடைகளும் கட்டப்பட்டிருக்கு. இதற்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இதுதான் வந்து அந்த பேருந்து நிலையம் நிற்கிறது. உள்ள வந்து உள்ள வந்து கடைகள், உள்ள கடைகள், பேருந்து நிலையம் நிற்கிறதுக்கான இடம், அதாவது பேருந்து நிலையம் நிற்கிற இடம், அதே போல கடைகள். இதுதான் மொத்த கட்டடமே. மொத்த கட்டடம் கட்டப்பட்ட கட்டடமே இவ்வளவுதான். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த தரைத்தளம், தரைத்தளம் வந்து இது பாருங்க, இது தரைத்தளம் இப்படியா, இது தரைத்தளங்க. வாகனங்கள் வந்து திரும்புறதுக்கு போறதுக்கான தரைத்தளம். இதை நீங்க வந்து கணக்கெடுத்து பார்த்தா, அதாவது கட்டிட வல்லுநர்கிட்ட கொடுத்து கணக்கு எடுத்து பார்த்தா மொத்த செலவு பதினஞ்சு கோடிக்கு மேல போவார். அதிகப்படியா சொல்றேன் நான், குறைச்சி சொல்ல, அதிகப்படியா இந்த நாற்பத்தோரு நாற்பத்தாறு பஸ் நிறுத்துற இடமும் முப்பத்தோரு கடைகளும் உணவகமும் மற்ற கட்டடம் எல்லாம் சேர்த்து பதினஞ்சு கோடிக்கு மேல போவார். ஆனா இருபத்தி ஒன்பது கோடிக்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இதுல ஒன்பது கோடி ரூபாய், இருபத்தி ஒன்பது பதினஞ்சு போச்சுன்னா ஒன்பது அஞ்சு பதினாலு கோடி ரூபாய் கண்டிப்பாக இதில் ஊழல் நடந்திருக்கிறது. இது சம்பந்தமாக எந்த ஒரு கம்பெனியும் அங்கே சென்று குறிப்பா கட்டட கட்டட பணியில் இருக்கிறவங்க போய் அதை இவாலுவேட் பண்ணா எந்த அளவுக்கு செலவாயிருக்குன்னு பார்த்தா பதினஞ்சு கோடிக்கு மேல ஆயிருக்கு. இது வந்து இதுதான் வந்து விஞ்ஞான முறையிலான இமாலய ஊழல். இருபத்தி ஒன்பது கோடின்னு சொல்லிட்டு குறைஞ்ச கட்டடங்களை கட்டிட்டு மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு. இது நான் சொன்ன இல்லைங்களா, முப்பது சதவீத கமிஷன் ஆட்சி இல்லை, அதுக்கு இது முதல் உதாரணம். ரெண்டாவது, இந்த அடுக்குமாடி கட்டடம், குமரகுரு பள்ளத்துல அடுக்குமாடி கட்டடம், அது கட்டுறதுக்கான நிதி ஒதுக்குறது வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கோடி. அந்த நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கோடியில வந்து இருநூத்தி இருபது அடுக்குமாடி குடியிருப்புகள், ஒன்னு நானூறு சதுர அடி, பனிரெண்டு மாடி கட்டடம் லிப்டோட. இது வந்து புதிய கட்டுமான முறை, அதாவது ஸ்லாப் வச்சு கட்டுறது.